இந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்தியா தண்ணி ஊத்தியான்னு சொன்னா மண்டையில கேட்கறதே இல்லை. அந்த ஆளுக்கு தண்ணியை ஊத்திக்கிறானே தவிர இந்த செடிங்களுக்கு தண்ணி ஊத்த மாட்டேங்கிறாங்க. பார்க்க கருகி போச்சு.
ஏண்டி ஆம்பளைங்க கையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காம அவங்க கிட்ட சொல்ற நேரத்துக்கு நீ வேலையை செய்யலாம்ல.
ஆமா, நான் என்ன சும்மாவா இருக்கேன்? ஊருப்பட்ட வேலை, வேலைக்கு போனா வேலை, வீட்டுக்கு வந்தாலும் வேலை. ஒரு ராத்திரி நான் நிம்மதியாக தூங்கி நாளாவதுக்கா. அந்த வேலை இந்த வேலை இந்த வேலை அந்த வேலைன்னு.
இன்னத்துக்கு வீட்டுல இருக்கிறது மூணு பேர், மூணு பேருக்கு வேலை செய்யறதுக்கு இந்த அழுகு அழுகிறப்போ.
அதுவும் சரிக்கா. நான் இது ஒன்ன மாதிரி இருந்தேன்னா அம்புட்டு தான் போங்க. உங்கள் வீட்டில் என்ன, உங்கள் மருமவ, பையன், பேரன், உங்கள் வீட்டுக்காரு, நீங்கள், அந்த பையன், இத்தனை பேத்துக்கு சமைச்சு துணிமணி துவைச்சி அப்பாடி அப்பா. நானா இருந்தேன்னு வச்சுக்கோங்க பத்து நாளைக்கு எந்திரிக்க மாட்டேங்க படுக்கையை விட்டு.
நீ என்னடி பண்றது? அவங்களுக்கு நம்ம தான் இருக்கோம், நம்ம இருக்க வரைக்கும் செய்வோம். நம்ம போனதுக்கு அப்புறம்
ஆ சொன்னீங்களக்கா, நூற்றுல ஒரு வார்த்தை. நம்ம இருக்க வரைக்கும் நம்ம செய்வோம், ஆனால் நம்ம அருமை தெரியாது. நம்ம போனதுக்கப்புறம் தான் நம்ம அருமையெல்லாம் தெரியும் பார்த்துக்கோங்க. என் புருஷன் இந்த பைப்பில் வர தண்ணி வீட்டு பக்கத்தில் வருது, அதையே எடுத்து ஊற்ற மாட்டேங்கிறான். என்னத்தை சொல்கிறது?
விடுடி, வெளியே போற மனுஷன் ஆயிரத்தெட்டு ஜோலி இருக்கும், அதையெல்லாம் முடிச்சுப்புட்டு வீட்டுக்கு வந்தா சத்த நேரம் படுத்து உறங்கணும்னு தானே தோணும். அதனால செய்யாம இருப்பான். விடு விடு.
ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா கூட கை வேலை வாங்கி செல்லுங்கக்கா.
ஏன் அரவிந்துக்கு என்ன குறைச்சல்? நீ குழம்பு வச்சா வெங்காயம் உரிச்சு தாரான், வீடு கூட்டி தாரான், இதுக்கு மேல என்ன பண்ணணும்? எங்க துறையெல்லாம் ஒரு வேலை செஞ்சது கிடையாது தெரியுமா? நான்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போதும் சரி, இப்போ வரைக்கும் சரி, அவன் ஒரு வேலை தொட்டு செஞ்சது கிடையாது. இப்போ வரைக்கும் சாப்பாடு கூட நான் தான் போட்டு கொடுக்குறேன். அரவிந்த் அந்த மாதிரியா இருக்கான்? நீ சொல்றதுக்கு முன்னாடியே அவன் உனக்கே சோறு போட்டு கொண்டு வந்து தாரான்.
ஆமாக்கா ஆமாக்கா, அது வேணா சரிதான். பெரிய எருமாடு அப்படி இருந்தாலும் என் பையன் தங்க கட்டி.
ஓ, ரொம்ப வெக்கையா இருக்கே, தூங்கவே முடியல. ஓ சரி, கொஞ்ச நேரம் வெளியே போய் கொஞ்ச நேரம் இருப்போம். என்ன யாரும் எந்திரிக்கலையா? மணி ஆயிடுச்சே. ம், வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கிறது, வெளியே எப்படி இருக்கு என்னன்னு கூட போய் பார்க்கல. சரி போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கதவை வேற லாக் பண்ணியிருக்காங்க. ம்
வித்யா பால் கொண்டு வருவா, இன்னைக்கு அவளையும் காணமேக்கா.
மணி என்ன இப்பதானே ஆறே முக்கா, ஏழு மணிக்கு தானே வருவா. இன்னும் யாரும் தான் படுக்கையை விட்டு எந்திரிக்காம தானே இருப்பாங்க. என்ன அவசரம்?
ஆட ஏக்கா நீ வேற, அவங்களாம் நேரமாக எந்திரிக்கலன்னா நம்ம நேரம் எந்திரிச்சிட்டோம்ல, நம்ம டீ வச்சு குடிக்க மாட்டோமா? ஏன் நமக்கு வயிறு வாயெல்லாம் இல்லையே என்ன?
ஏய் அங்க பாரடி, தங்கத்தோட மருமவ.
ம் ஆமாக்கா, அவளே திமிரு பிடிச்சவ, இவளும் திமிரு பிடிச்சவளாத்தான் இருப்பா. ஏன்னா ஜாடிக்கேத்த மூடி மூடிக்கேத்த ஜாடி மாதிரி தானே வந்து அமையும்.
கம்முன்னு இருடி, காதலுக்கு இது விழுந்துற போகுது.
விழுந்தா என்ன?
ஏற்கனவே அவ மங்காத்தா மாதிரி ஆடிக்கிட்டு வருவா. இதுல நம்ம இது வீட்டுக்கு வந்த மருமலை ஏதாச்சும் சொல்ல போக பின்னாடி நம்ம ரெண்டு பத்தியும் ஆஞ்சு புடுவாடி. காலங்கத்தால அவ வாயில விழுகணுமா என்ன?
ம் அதுவும் சரிதாக்கா.
ஏண்டி அந்த புள்ள என்னைய பார்த்து சிரிக்கிறாடி.
சிரிச்சா முறை.
ஏண்டி சிரிக்கிற புள்ளைய பார்த்து முறைக்க சொல்ற?
எங்க நானும் பாக்குறேன். பாத்தி, ஆமாக்கா, அந்த பிள்ளை என்னைய பார்த்தும் சிரிக்கிறாக்கா.
ஏய் நல்ல புள்ள மாதிரி தாண்டி இருக்கு, எதுக்குடி நம்ம வேண்டான்னு சொல்லணும்? இவங்களை பார்த்தா நம்ம அம்மா மாதிரியே இருக்கே. என்கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா?
என்னக்கா கொஞ்ச நேரத்துல குரலை மாத்தி பேசுற?
நான் இல்லடி, அந்த புள்ள தாண்டி பேசுறா.
ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா.
என்ன என்கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களான்னு? பேச மாட்டோம்னு இல்லம்மா, அதெல்லாம் வாயை திறந்தா மூட மாட்டா, அப்படி பேசுவா.
நீதான் சரவணனோட பொண்டாட்டியாம்மா?
ம் ஆமாங்க. ஏதோ பெரிய இடத்து பொண்ணு அப்படி இப்படின்னாங்க. நேரமா எந்திரிச்சிட்ட போல இருக்கு, தூங்க வேண்டிதானே? இல்லைங்க, ரொம்ப குலுக்கமா இருந்துச்சு, அதான் தூக்கமே வரல.
ஆ, ஆமா ஆமா, உங்க வீட்டில் ஏச்சி கீச்செல்லாம் இருக்கும், இங்கே அதெல்லாம் இல்லைல்ல, அதான் தூக்கம் வரலையா?
அப்படின்னு இல்லை, இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துக்கணும்னு தான் எங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க. பட் புது இடம்ல, அதான் தூக்கம் வரல.
ஓ சரிம்மா சரிம்மா.
எங்கள் அம்மா கூட உங்களை மாதிரியே தான் இருப்பாங்க.
என்ன மாதிரியா?
இல்லை, அவங்கள மாதிரி. ஓ அப்படியாம்மா, சரி சரி. உங்களை பார்த்தா அப்படியே எங்கள் அம்மா மாதிரியே இருக்கு.
ஏம்மா உங்க அம்மாலாம் வந்திருக்காங்களா?
இல்லை, அப்பாவுக்கு ஒர்க் இருக்கு, அதனால அம்மா வரல. அவங்க இந்த வீக் சண்டே வருவாங்க.
ஓ சரிம்மா. ஏக்கா நல்ல பிள்ளையாதாக்கா இருக்கு. இந்த பிள்ளைக்கு அந்த வித்தியா விஷயம் தெரியுமா என்னன்னு தெரியலையே.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருடி. நம்ம இது சொல்லாம கொள்ளாம போயிடுவோம். அதை இதுன்னு சொல்லி நம்மளால குடும்பத்துல பிரச்சனை வந்துச்சு அவ்வளோதான், நம்மளால இந்த தெருவில் இருக்க முடியாது. ஆவு ஆவுன்னு ஆய ஆரம்பிச்சிருவாவ.
ம் அதுவும் சரிதான்க்கா.
என்ன உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, நீ பாட்டுக்கு இங்கே வந்து பேசிட்டு இருக்க, உங்க அத்தை எதுவும் திட்ட போறாங்க.
அவங்க எதுக்கு திட்ட போறாங்க?
அப்படி இல்லைம்மா, ஏதாவது சொல்ல போறாங்க. என்னது இது, கதவு திறந்துருக்கமா இருக்கு? ராத்திரி ஜாதி புட்டுல படுத்தே.
யாரும் என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆத்தாடி, இது என்னடா இது? அவளுகெல்லாம் நம்ம மருமவ கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, மொத்தத்தையும் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்திடுவாளுகளோ. ஐயோ, இவளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, வெளியே எதுக்கு போய்கிட்டு இருக்கா? ஐயோ, இவளுகளெல்லாம் சும்மா கூட இவ பக்கம் அண்டை விடக்கூடாதுன்னு நினைச்சேன், வந்த அன்னைக்கே வேலையை கட்ட ஆரம்பிச்சிட்டாளுகளே. விடக்கூடாதுடி தங்கம், விடக்கூடாது.
வீட்டு வேலையெல்லாம் செய்ய தெரியுமா?
இல்ல இல்ல, அது அதுக்கு அங்க ஆள் இருக்கு. நான் ஏதோ சும்மா எனக்கு தண்ணி சூடு பண்றது, அப்புறம் டீ வைக்கிறது, இது மட்டும்தான் தெரியும்.
மருமவளே.
ஆ அக்கா எந்திரிச்சிட்டிங்களா?
ஆ எந்திரிச்சாச்சுமா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க?
தூக்கம் வரல அத்தை, அதான் எந்திரிச்சேன். அப்புறம் அக்காங்கெல்லாம் இருந்தாங்களா, அதான் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
எம்மாடி, இங்க உள்ளவளுகளை பத்தியெல்லாம் உனக்கு தெரியாதுமா. முதல்ல உள்ள வா.
இல்ல அத்தை, பேசிட்டு இருந்தேன்.
எம்மாடி புரிஞ்சுக்கம்மா, உள்ள வா.
சரி நான் வரேன்.
ஆ சரிம்மா. உன் பேரு?
கயல்.
பாத்தீங்களாக்கா, நம்ம அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கோன்னே உடனே உள்ள கூட்டிட்டு போறத.
அவளை பத்தி தான் நமக்கு தெரியும்ல. வா நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
ம். எம்மாடி, இந்த ஊர்க்காரங்களை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாது. நல்லா இருக்க குடும்பத்துல அதை இதுன்னு சொல்லி கொடுத்து கும்மி அடிச்சிருவாளுங்க. இவளுக்கு பொழப்பே இதுதான். நீ போய் அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்க. அதுவும் இதுங்கெல்லாம் ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லாததுங்க. இதுங்கெல்லாம் அஞ்சுக்கும் பத்துக்குமே கையேந்திக்கிட்டு நிக்குதுங்க. இதுங்க கிட்ட எல்லாம் போய் நம்ம பேசலாமா?
ஏன் இப்படி சொல்றீங்க?
எம்மாடி, உங்க அத்தை நாளும் தெரிஞ்சவமா, எல்லாத்த பத்தி எனக்கு தெரியும். இங்க உள்ளவளுகெல்லாம் பார்க்கத்தான் நல்லவளுக மாதிரி இருப்பாளுக. அன்னைக்கு அந்த வாயில்லாத ஜீவன் செத்து போச்சு, தூக்கி போட வாங்கடினா ஒருத்தி வரமாட்டேன்ட்டா. இன்னைக்கு பாரு உங்ககிட்ட நல்ல மாதிரி பேசுறத அப்படி இப்படின்னு என்னை பத்தி குறை சொல்லவும் சரவணனை பத்தி குறை சொல்லவும் அதுதான் இவளுகளுக்கெல்லாம் வேலையே. நீ நம்பாதம்மா, நல்லா இருக்க குடும்பத்தெல்லாம் அழிக்கிறதா இவளுகளுக்கெல்லாம் ஜோலியே. புறணிபேசி புறணிபேசி எத்தனை குடியை கெடுத்துருக்காளுக தெரியுமா? அந்த மாதிரி நம்ம குடியும் கெடுத்து போடுவாளுக. அவங்க மூச்சு காத்து படாம நீ வீட்டுக்குள்ளே இரு, சரியா? ம் அதை விட்டுட்டு அவளுகிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் வேண்டாம். ம் போ, நீ உள்ள போ. உள்ள போய் படு போ. அத்தை நான் எல்லா வேலையும் செய்கிறேன்.
பார்க்க நல்லவங்க மாதிரி தானே இருக்காங்க. ஆத்தாடி ஆத்தா, புக்கை பார்க்கும்போதே தலையெல்லாம் சுத்துதே. அம்மாடி அம்மா, அப்பயே எங்க அம்மா தினமும் பட்டி பட்டின்னுச்சு, நான் கபடி கபடின்னு. கடைசியில பார்த்தா ஒவ்வொன்றும் எம்மா பெருசு இருக்கு. இந்த புக்கை எல்லாம் மொத்தமா படிக்கிறதுக்குள்ள என் உயிரே போயிடும் போலயே.
என்னம்மா படிக்கிறியா?
ஆமாம்பா.
படி படி, நல்லா படிச்சாதான் நல்ல மார்க் எடுத்தா நல்ல கோர்ஸ் கிடைக்கும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம், நான் பாஸ் ஆகுறதே பெரிய விஷயம், இதுல வர கோர்ஸ் வேறயா?
ஏ செல்வி, இதை போய் மல்லிகாக்கா வீட்டில் கொடுத்துட்டு வா.
ஏடி உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? புள்ள படிச்சுக்கிட்டு இருக்க, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னது படிக்கிறாளா? எங்க நாடா இது புது கூத்தா இருக்கு. பரிச்சை ஆரம்பிக்கணும்னு பட்டையும் கொட்டையுமா இருக்காளே என் புள்ள.
போமா, படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பரிச்சைன்னு ஒண்ணு வந்தா தான் புக்கை கையில எடுக்கிறது, இல்லையா புக்கே எடுக்கிறது இல்ல. சொல்றதெல்லாம் கேட்கறது இல்ல. படி படி.
இவ்வளோத்தையும் படிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது எனக்கு.
ஏன் வீட்டு வேலையா செய்யற இல்ல வீட்டுல வேலை வெட்டி எதுவும் முறிக்கிறியா? ஒன்னும் இல்ல. படிக்கிறதுக்கு வலிக்குதோ? தினமும் படிச்சிருந்தா புக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெருசா தெரியுமா? அதெல்லாம் எடுக்கவே இல்லை. இப்ப பார்த்தா இவ்வளவு மைத்தா இருக்கும். நீ எப்படி பரீட்சையில பாஸ் ஆகி, ஐயோ சாமி என்னமோ பண்ணு. மொத்தத்துல படி. போயிட்டு நான் கொடுத்துட்டு வரேன்.
ஏய் இங்கேரு.
என்னங்க?
பெத்த புள்ள பரீட்சைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு உனக்கு வாய்க்கு ருசியா எதுவும் சமைச்சு கொடுக்க முடியல. ஏதோ ஊரா வீட்டுல உள்ளவளுக்கு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்ட்டு போற.
ஏங்க புள்ளத்தாச்சி புள்ள வெஜ் பிரியாணி செஞ்சேன். சரி அதெல்லாம் ஆசைப்பட்டு சாப்பிடுவாளேன்னு கொண்டு போய் கொடுக்க போறேன். இதுல என்ன இருக்கு? ரெண்டு வட்டில முழுங்கிட்டு தான் உக்காந்துருக்கா. என்னமோ முழுங்காம படிக்கிற மாதிரி தான் பேசுவீங்க. உங்க புள்ள அப்படியே ரொம்ப அப்படியே பட்டினியா படிச்சு அப்படியே கிழிக்க போறா. ஏங்க நீங்க வேற?
உங்க ஆத்தா கறிக்கு நம்மளை பத்தின அக்கறையே இல்லாம ஊரா வீட்டை பத்தியே தான் அக்கறை.
ம் ஆமாப்பா.
உனக்கு எதுவும் போன் வீட்டா போட்டு எடுத்துட்டு வரவா?
ம் இப்ப போன வீட்டா போடுவீங்க, அப்புறம் ஒரே பொடா போட்டுருவீங்க. எனக்கு வேணாம் சாமி.
என்னம்மா போன் வீட்டா போட்டு எடுத்துட்டு வரவா?
இல்லப்பா, எனக்கு எதுவும் வேண்டாம். பரீட்சைக்கு படிக்கணும்ப்பா.
சரி சரி, நல்லா படி நல்லா படி, சத்தமா படி.
என்ன இது, இந்த சாந்தியை நகை எடுக்க போகணும், ஜாமான் வாங்க போகணும், வாடியம்மான்னு சொன்னேன். இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? வார ஆளா வரலையானே தெரியலையே. நேத்தெல்லாம் வாரேங்க, எட்டு மணி பஸ்ஸுக்கு மொத ஆளா போயிருவோன்னா மணி வேற ஏழரை ஆகி போச்சு. இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. வருவாளா என்னன்னு தெரியலையே.
எக்கோய்
வாடியம்மா, என்ன இன்ன வரைக்கும் ஆளையே காணுமே, வரியா என்னமோ தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீயே வந்துட்டப்போ.
முதல்ல வந்திருப்பேன்க்கா. என் பையன் இப்பதான் எந்திரிச்சான். எந்திரிச்சோன்னு காப்பி வேணும்ட்டான். முதல்ல வச்சுட்டு எழுப்பு எழுப்புன்னு எழுப்புன்னு எந்திரிக்கவே மாட்டேன்ட்டான். ஆறி போனா குடிக்கவும் மாட்டானே. அதனாலதான் சரின்னு சூடு பண்ணி கொடுத்துட்டு அந்த மனுஷன் பையன் கிளம்பும் போது சாப்பாடு போட்டு குடியா, அவன் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போயிருவான் அப்படின்னு. சரின்னதுக்கா. அதான் மணி ஆகி போச்சு.
ஓ சரி சரி சரி.
இப்போ எங்கக்கா எந்த கடைக்கு போவோம்?
முதல்ல நகையை எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற பா காசை வச்சு ஜாமான் வாங்கிக்குவோமா, இல்லை ஜாமான் வாங்கிட்டு இதை வாங்கிக்குவோமா?
நகையை வாங்கிட்டு எப்படி அங்கே இங்கே நலைய முடியும்? இல்லை ஜாமானை வாங்கிட்டு தான் அங்கே இங்கே நலைய முடியுமா? இப்போ நம்ம ஜாமானை வாங்கிடுவோம்க்கா. போய் ஜாமானை வாங்கி ஒரு கடையில் வச்சிருவோம். வச்சுட்டு நகை கடைக்கு போயிட்டு நகையை வாங்கிக்கிட்டு இதையும் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துடுவோம். என்ன சொல்றீங்க?
இல்லைம்மா, நகையை வாங்கி அங்கேயே வச்சிருங்க, நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோன்னு சொன்னா.
அக்கா, அப்புறம் நகை கடைக்காரங்கிட்ட காசெல்லாம் கொடுத்துட்டு வாங்கிட்டு கடைசியில் நாங்கள் வந்து வாங்கிறோம்னு சொல்லி நீங்கள் காசும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான்.
சரி, என்னென்ன நகை எடுக்கணும்?
பிள்ளைக்கு ஒரு கம்மல் கூட எடுத்து கொடுக்கலாமா? ஒரு அரை பவுனில் கம்மல் ஒன்று எடுத்துக்குவோம். அப்புறம் மாப்பிள்ளைக்கும் பிள்ளைக்கும் ஒரு கால் கால் பவுனில் இது மோதிரம் எடுத்துக்குவோம். ஒரு பவுனாச்சா? அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு பவுனுக்கு வந்து ஒரு செயின் எடுத்துக்குவோம். அப்புறம் பிள்ளைக்கு கொலுசு கூட போடலாமா? அதனால ஒரு கொலுசு ஒன்று எடுத்துக்குவோம்.
அக்கா இப்போ நீ சொல்கிற விலைய பார்த்தா ரெண்டு லட்சம் ஆயுமேக்கா.
சேமிப்பு குழுவில் கட்டியிருந்தேம்மா ஒன்றரை லட்சம், அதில் ஒரு லட்சம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். செய்யறதான் செய்கிறோம், கொஞ்சம் சிறப்பாக செய்யணும்ல.
அக்கா அப்புறம் புள்ள பிறந்தா வேற செய்யணுமில்லக்கா.
ஆமாம்மா, அப்போ என்ன கொலுசு போடுவோம், ஒரு மோதிரத்தை போடுவோம், ஏதோ ப பையனாக இருந்தால் அதை போடுவோம், பொம்பளை பிள்ளையா இருந்தால் ஏதோ தோடு மாதிரி போடுற மாதிரி இருக்கும். அது என்ன காது குத்துக்கு தானே போடுவோம், இப்போ என்ன அது பார்த்துக்கலாம்.
சரிக்கா, சரி வாங்க போவோம்.
அப்புறம் ஏற்கனவே அப்பா இல்லாத புள்ள உங்கள் ஆத்தாக்கறி எதுவும் செய்ய மாட்டா வைக்க மாட்டான்னு ரொம்ப இதாக பேசுவாங்க. அவங்க வாயில் எதுக்கு உழுகணும்? அதுதான்.
சரிக்கா வாங்க போவோம்.
களியா நாங்கள் இலங்கையில் இருக்கும்போது சாப்பிட்டதுங்க. அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கே நேரம் இல்லை. இதெல்லாம் அங்கே ஊரில் செய்யறதும் கிடையாது ஊட்டியில். அப்படிங்களா? சரி சரி. அங்கேருந்து எப்போ வந்தீங்க? இந்த பயலையும் இந்த பிள்ளையும் சின்ன பிள்ளைங்க, கை குழந்தைங்களா இருந்துச்சுங்க. அப்புறம் ரொம்ப பஞ்சமாயி போயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எங்கிட்டு போய் வாழ்றது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு வருஷம் இருக்குங்க. ஓ சரி சரி. ஆனால் அங்கே பாஷையில் வேற மாதிரியில பேசுவாங்க. அங்கே நல்லா கதைப்பாங்கங்க. வார்த்தைகளுமே நல்ல இனிமையாக இருக்கும் தூய தமிழில். இங்கே வந்து இத்தனை வருஷம் ஆகி போச்சா, இங்கே உள்ள மக்கள்கிட்ட பேசி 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 அப்புறம் எங்களுக்கு அப்படியே மாறிடுச்சு. <laughs> சரி, அங்கே எங்கே இருந்தீங்க? அங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்தோங்க. சரி சரி சரி. அங்கே சொத்து பத்தல ஊர் பட்டது கிடந்துச்சுங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டமா போனனால எல்லாத்தையும் விட்டு விட்டு வந்துட்டோம். சரி சரி, நமக்கு தலையில எழுதிருக்கும்ல எங்கிட்ட இருக்கணும் வைக்கணும்னு, அப்படித்தானே அமையும்.
அவங்க கிட்ட எல்லாம் பேசுவீங்களா? சொந்த பந்தெல்லாம் அவங்க கிட்ட எல்லாம்?
இல்லைங்க, அவங்களோட நம்பர்லாம் இல்லை. அப்படி எதுவும் பேசணும்னா கூட ஊருப்பட்ட காசு போட்டு பேசணுமே, எங்கிட்டு போய் பேசுறது? நம்ம சம்பாதிக்கிறதுல ஒரு நாள் போட்டா கூட அங்கே பேச முடியாதுன்ட்டு பேசுறது இல்லை.
ஓ சரி சரி சரி.
நான் வேற, நீங்க இதெல்லாம் சாப்பிட்டுருக்க மாட்டீங்களே, சரி கிராமத்துக்கு வந்திருக்கீங்க, நம்ம ஊர் சாப்பாடு செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி தான் களி, கருவாட்டு குழம்பு, தொக்கு, அப்புறம் பச்சை வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய் சட்னி இதெல்லாம் அரைச்சேன். உங்களுக்கு பிடிக்குமா என்னமோ தெரியல, சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கும் அதெல்லாம். ஆத்தா சும்மா சூப்பரா செய்யும். சாப்பிட்டு பாத்தீங்கன்னா நீங்களே விரும்பி கேட்பீங்க, இன்னும் கொஞ்சம் வைங்க இன்னும் கொஞ்சம் வைங்கன்னு.
ஆ சரிங்க சரிங்க. ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? சாப்பிடுங்க. எப்படிங்க, நல்லா இருக்கா? அருமையா இருக்குங்க, அதெல்லாம் குறையே சொல்ல முடியாது. நிறைய சாப்பிடணும்னு தோணுது. அப்புறம் என்ன, நிறைய செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. வெயிலுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கெல்லாம். ஐயோ பஸ்ஸில் வேற போகணுங்க, அது இங்கேருந்து அம்புட்டு தூரம் போகணும். பாத்ரூமுக்கு இதெல்லாம் வேற இல்லைல்ல, வயிற்றுக்கு சேரலன்னா என்ன பண்றது? அதுதான் பயமா இருக்குது சாப்பிட்றதுக்கு. டிஃபன் பாக்ஸ் இருக்கு, அதுல வேணா போட்டு கொடுக்குறோம். அதுவும் சரிதான், அம்புட்டு சீக்கிரம் இது கெட்டு போகாது. அதுவும் அங்கே குளிரா தானே கிடக்கும், எடுத்துட்டு போங்க. அங்கே அவங்களுக்கும் சேர்த்து கொடுக்குறேன். நாலு கழிவுருடைய சாப்பிட்டா நல்லது தானே. ம் ம் சரிங்க சரிங்க.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டாலாம் என்னன்னு தெரியலையே மல்லிகா. சரி போய் பார்ப்போம். மல்லிகா, உன்னைய பார்க்க தான் வந்தேன், ஏன் வெளியே நிற்கிற, உள்ள இருக்காம? இல்லைங்கக்கா, வீட்டுக்குள்ள ரொம்ப சிலு சிலுன்னு இருக்கா தரையெல்லாம். அதுவும் ரெண்டு நாளாக மழை வேற வந்துச்சுல்ல, அதான் ஒரு மாதிரி குளிர் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதான் கொஞ்ச நேரம் வெயிலில் நிற்போம் அப்படின்ட்டு நின்றுட்டு இருக்கேன். சரி சரி, சாப்பிட்டியா? இல்லைங்கக்கா, சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கேன், இனிமேல் தான் சாப்பிடணும். சரி சரி, வீட்டில் வெஜ் பிரியாணி செஞ்சேன். எனக்கு நினச்ச உடனே உன் நினப்பு வந்துருச்சா, அதான் சரி எடுத்துகிட்டு வருவோம், புள்ள சாப்பிட்டாலும் என்னமோ தெரியலன்னு எடுத்துகிட்டு வந்தேன். ம் சரிங்கக்கா. என்ன ஊருக்கு போனவங்களா வந்துட்டாங்களா? இல்லை இல்லை, இன்னைக்கு தான் வருவாங்க. அங்கே போனால் உடனே விடவும் மாட்டாங்க, அதனால தான் நான் போகிறதே இல்லை. இன்னைக்கு வரதே சா இதுதான், நாளைக்கு எதுவும் வந்தால் தான் வருவாங்க, அதுவும் அனுப்பவே மாட்டாங்க. இல்லைங்கக்கா, இங்கே வேற எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கணும், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் சொல்லணும்ல, அதனால வந்துருவேன்னு தான் சொன்னாங்க. ஓ சரி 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 சரி, சாப்பிடு. வீட்டில் வேற வேலை கிடக்குமா, அப்படி அப்படியே போட்டு போட்டு போட்டதை ஓடி வந்துட்டேன். சாப்பிடு. டிஃபன் பாக்ஸ் நாளைக்கு வாங்கிக்கிறீங்களா? நீ சாப்பிட்டு பொறுமையாக கொடு, ஒன்றும் அவசரம் இல்லை. நான் என்ன தூக்கிக்கிட்டா போகிறேன், வேலையும் இல்லை, ரெண்டு நாளாக வீட்டில் தான் இருக்கேன், அதனால ஒன்றும் அவசரம் இல்லை, நீ சாப்பிட்டே கொடு. ஆ சரிங்கக்கா. இவங்க சொல்கிறத பார்த்தா இன்னைக்கு வரதும் உத்தேசம் இல்லை போலயே. ஃபோன் போட்டு கேட்கணும், கிளம்புறீங்களா என்னன்னு.
அடடடடடா, வயல் இப்பதாயா வயல் மாதிரி இருக்கு. என் பையன் கையை பட்டோனே பூமியெல்லாம் பொண்ணா மாறிடுச்சு.
ஏங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிட.
ஆ வாரேன் ஜானகி.
வாயா வாயா, பசியா இருப்படா தங்கம். நீ பசி தாங்க மாட்டேன்னு தான் சோத்தை கட்டிக்கிட்டு ஒடியாந்த ரெண்டு பேரும். வா வா.
ஏம்மா என்னம்மா வயலுக்கு சுத்தமாவே தண்ணி பாய்ச்சல போல இருக்கு.
என்னையா பண்றது, நம்ம ஊர்க்கார பயலுக ஒவ்வொருத்தனையா கூப்பிட்டேன், வாங்கடாப்பா நீ வாயா நீ வாயான்னு. ஒரு பையன் இந்த பக்கம் திரும்பி பார்க்கலையா. ஊர் திருவிழா போட்டா போதும் வரிசை கட்டிக்கிட்டு வருவானுங்க வரி வாங்குறதுக்கு. நீ காசு கொடு நீ காசு கொடு அப்படின்னு. அந்த டைமெல்லாம் பாரு, இந்த தடவை பத்து பைசா கூட கொடுக்க கூடாது சாமி. ஒருத்தன் கூட வந்து கை வேலை வாங்கி செய்ய மாட்டேன்ட்டான் தெரியுமா?
ம் சைடெல்லாம் எலிக்கு வலை கட்டி விட்டேன், அதெல்லாம் பிரிஞ்சு கிடக்குது, பாதி நெல் அரிச்சிருச்சு.
தா அன்னைக்கு அந்த மாணிக்கம் பயலை வர சொன்னேன், அவனை வேலை வேலை பாருடானத்துக்கு வெயிலா இருக்கு வெயிலா இருக்குன்னு நிழல்லே உக்காந்துக்கிட்டு ஐநூறுரூவாவா வாங்கிட்டு போயிட்டான்பா. அதுக்குமே என்ன ஆர்ப்பாட்டம் தெரியுமா? வெயில் அடிக்குது நீ வேணா செய்ய, என்னால் செய்ய முடியாது அப்படி இப்படின்னு அந்தந்த பேச்சு பேசிட்டான்பா. நானே இந்த மண்ணு வெட்டிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இங்கிட்டு வெட்டவும் அங்கிட்டு வெட்டவும் உடம்பு முடியாத ஆளா நான் நொந்து போயிட்டேயா. காடு கரையில வித்து தொலைஞ்சிடலாம் போல நாய் போச்சு எனக்கு.
சரி சரி, அதான் நான் வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
நீ வந்துட்டல சாமி, நீ பார்த்துக்குவ. அதுக்கப்புறம் எனக்கு என்ன, இந்த சொத்து சுகம்லாம் யாருக்கு? உங்க ரெண்டு பேத்துக்காக தானே. நீங்க தான் இனி எல்லாத்தையும் பார்த்து காவந்து பண்ணணும். என் காலம் முடிஞ்சு போச்சு. என் மடி ஜானகி, என் மருமவளே, நீயும் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் சரியா?
ஆ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அத்தை.
ஆனால் இந்த ஊர்க்கார பயலுக யாரு என்னன்னு இப்போ தாண்டாப்பா தெரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தன் வரலையா வேலைக்கு, அம்புட்டு பசங்களை கூப்பிட்டேன்.
சரி விடுமா, இந்த அந்த வலைய எடுத்துட்டு வரியா ஜானகி? இந்த இடத்துல எல்லாம் இழுத்து கட்டி விட்டுருவான்.
ஐயா கட்டுங்க கட்டுங்க, எல்லாத்தையும் இழுத்து கட்டி விடுங்க, அப்பதான் நெல்லை காவந்து பண்ண முடியும்.
காலையில் ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமையும் நாலே முக்காலுக்கெல்லாம் அலாரத்தை வச்சு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்தீங்க. வந்துட்டு இன்ன வரைக்கும் சாப்பிடாம கூட வெறும் வயிற்றுல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. முதல்ல வந்து சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வலையை இழுத்து கட்டிக்கலாம்.
சிரிக்கி இவன் நம்மள நிம்மதியாக இருக்க விட மாட்டா போலயே. அவனே வேலை செய்யறனால இவ செய்ய விட மாட்டா போல இருக்கு. ஆமாய்யா சாமி, வா வா வந்து சாப்பிடு. வயிற்றுக்கு சாப்பிடாம வேலை என்ன வெட்டியை பார்க்கறது? நம்ம சம்பாதிக்கிறதே வயிற்றுக்கு தான். வா வா வந்து சாப்பிடு ஓடியா.
ஆ இந்த வாரேன்.
எம்மாடி போம்மா, சாப்பாடு எடுத்து வை.
நீங்க சாப்பிட்டீங்களாமா?
மாத்திரை போடணும் இல்லைப்பா, அதனால் மருமவை சமைச்சு உடனே சாப்பாடு கொடுத்துப்புட்டா. நான் சாப்பிட்டேன்ப்பா, நீ வா, நீ வந்து சாப்பிடு. உடம்பு பாரு இழைச்சி போயிடுச்சு.
ம் இந்த வாரேன்.
ஒரு வா சோத்தை போட்டாலே எப்படி பம்பரமாக சுற்றிக்கிட்டு வேலை செய்கிறான். நாலு வார்த்தை பாசமாக பேசினாலே போதும், இவன் நம்ம குட்டி போட்ட பூனை கணக்கா காலையே சுற்றி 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 வருவான். அதை விட்டுப்புட்டு இந்த ஊர்க்காரங்க ஆளுகளையா நான் பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்சேன் பாரு. ஆட்சிக்காரங்காலில் விழுறத விட சண்டைக்காரங்காலிலே விழுந்துட்டு போயிடலான்றது சரியாவில் இருக்கு. ம், சாந்தா வச்ச குறி என்னைக்கும் தப்பாதுல.
சரிங்கம்மா, போயிட்டு வரேன். விசேஷத்துக்கு மறக்காம குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும், வராம இருக்கக்கூடாது. உங்க எல்லாத்தையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்துருவோம்மா, நம்ம வீட்டு விசேஷம்.
எல்லாரும் வந்துருங்க, வராம இருக்காதீங்க.
என்ன வீட்டுல தான் வசதி பத்தாது, இருந்தாலும் அக்கம் பக்கத்து வீட்டுல தான் படுக்க வச்சுக்கலாம், சரிங்களா? அதை பத்திலாம் நீங்க எதை பத்தி யோசிக்காம வந்துருங்க. ஆ அதெல்லாம் நாங்க வந்துருவோம், கவலையே படாதீங்க.
அப்புறம் உடம்பு பார்த்துக்க சரியா?
ம் சரிம்மா.
நான் நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாம இருக்காத. மூஞ்செல்லாம் கருத்து போச்சு. அங்கே ஊருக்கு வந்தீங்கன்னா கூட பார்க்குறவங்க எல்லாம் அதைத்தான் சொல்லுவாங்க, என்ன பிளைன்ஸில் இருக்கிறேன்னு வாங்க, கலராக இருப்பாங்க, என்ன இப்படி கருத்து போய் வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. நல்லா இரு சரியா? ம் ஆ சரிம்மா. அப்புறம் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி ரேஷன் கார்டில் பேரை நீக்க சொல்லி தாரேன். இங்கே வந்து பேர் சேர்த்துக்கோங்க சரியா? ஒரு ரேஷன் கார்டு போட்டுக்கோங்க. ஜாமான் எதுக்கு அடுத்தவங்கள்ட்டே பார்த்துக்கிட்டு இருக்காம உங்களுக்குன்னு ஒன்று இருக்கும்ல. பேர் நீக்கி தர மாட்டேன் என்ன அன்னைக்கு அன்னைக்கு சொன்னேன். அப்புறம் இன்னைக்கு தான் அஞ்சுக்கும் பத்துக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. நம்ம கிட்ட இருந்தால் நம்ம வாங்கி வச்சுக்கலாம்ல. அதான்.
இந்தா, இதுல ஒரு ஐநூறுரூவா இருக்கு, வச்சுக்க.
ஐயோ அண்ணே, அதெல்லாம் ஒன்றும் வேணானே, நீ எடுத்துட்டு போனே.
அட வச்சுக்க வச்சுக்க, இந்தா.
அட வேண்டாம், நீங்க அம்புட்டு தூரம் போகணும், பஸ்ஸுக்கு காசு வேணும்ல, எடுத்துட்டு போங்க. அண்ணன் கொடுக்குறால வாங்கிக்க. அம்மா உங்களுக்கே பஸ்ஸுக்கு இருக்காதுமா, நீங்க வந்திருக்கீங்க செலவு பண்ணிக்கிட்டு, நான் தான் கொடுக்கணும், நீங்க எடுத்துட்டு போனேன்.
வண்ணி தான் கொடுத்துட்டு வர சொன்னா, எதுவும் பிள்ளைக்கு வாங்கிட்டு போகல, துணிமணி கூட ஏதாவது வாங்கிக்க சொல்லி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தா. இந்தா புடி புடி, ஐநூறுரூவா புடி.
சரிண்ணே. சரி, நாங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணுறோம், பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா? ஆ சரிம்மா.
சரி, பஸ்ஸுக்கு லேட் ஆயிடும், போயிட்டு வரோம், போயிட்டு கூப்பிடுறோம்.
ம் சரி.
மாப்பிள போய் விட்டுப்புட்டு வா, இங்கே நின்னுக்கிட்டு இருக்கவன். ஆ இந்தா போறேன்பா, இந்தா போறேன்.